ரொம்ப போர் அடிக்குதே. சும்மா இருக்கும்போது இன்ஸ்டாகிராம் ஓப்பன் பண்ணால் இங்கே பாருங்களேன், இந்த மிக்சி காட்டினாங்க. அரிசியை போட்டால் அப்படியே அரைச்சிருது. சரி, அடுத்தது பச்சைப்பயிர் போடுறாங்க, அதையும் அரைச்சிருது. அடுத்தது மிளகாயை போட போகிறாங்க, அந்த மிளகாயையும் அரைச்சிடுச்சு. அதோட விலையை பாருங்க, மேலே போட்டிருக்காங்க 85 ரூபாயாமா. இதில் ஸ்டார் வேற கொடுத்துருக்குறாங்க. சரி, இப்போ இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கலாம். எடுத்த ஸ்க்ரீன்ஷாட்டு கேலரியில் இருக்கும். மீஷோவை ஓப்பன் பண்ணி செக் பண்ணி பார்க்கலாம். 85 ரூபாயில் 70% போனால் மிச்சம் எவ்வளோ வரும்? சீக்கிரம் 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 ஓப்பன் ஆகு. சர்ச்சில் போயிட்டு கேலரி போயிட்டு இமேஜ் எடுத்து சர்ச் பண்ணி பார்க்கலாம். 85 ரூபாயான்னு பார்த்துருவோமா? 578 ரூபா. மக்கள் எப்படியெல்லாம் ஏமாறுறாங்கன்னு பாருங்கள். இன்ஃப்ளூயன்சர் எப்படியெல்லாம் ஏமாத்துறாங்கன்னு பாருங்கள். பொருளோட விலையை போடுறதுல இவங்களுக்கு என்ன பிரச்சனை வந்துட போகுது? சரி, வேற ஏதாவது ப்ராடக்ட் அந்த விலையா இருக்குன்னு பார்த்தா அதுவும் இல்லை. திரும்பவும் இன்ஸ்டாகிராமில் இதே போஸ்ட். ஐயோ, நான் போகிறேன். இது போல் ஃபேக்கான பொய்யான பொருட்கள் என்கிட்ட இல்லை. நான் தரமான பொருட்களை விற்பனை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். எனக்கு இன்னும் சேல்ஸ் நிறைய வரணும். ப்ரமோஷன் பண்ண ஆசையாக இருக்குது. ப்ரமோஷன் பண்ணுனா நிறைய ஆர்டர்ஸ் வரும். என்னுடைய குவாலிட்டியான பொருட்கள் நிறைய மக்களை போய் சேரும். ஆனால் எனக்கு ப்ரமோஷன் பண்ண முடியலை. நிறைய காசு கேட்குறாங்க ப்ரமோஷன் பண்ண. இந்த மாதிரி கவலைப்படுறத உடனே நிறுத்துங்க. உங்ககிட்ட இருக்கிற தரமான பொருட்களை தெளிவாக வீடியோவா இல்லை ஃபோட்டோவாக எடுத்து எங்களுக்கு அனுப்புங்க. நாங்கள் உடனே உங்களுடைய பொருட்களை விளம்பரம் பண்ணித்தரோம். அதுவும் முற்றிலும் இலவசமாக. இந்த சலுகை ரொம்ப ரொம்ப குறைஞ்ச நாட்களுக்கு மட்டும்தான். முன்னுரிமை முதல்ல வரவங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். நீங்கள் தான் கொடுக்கணும்னு இல்லை, உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்களா, அவங்களுக்கு தாராளமாக இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. உங்கள் மூலமாக அவங்க பயனடைகிறாங்கன்னா அது கூட ஒரு பெரிய ஹெல்ப்பாக இருக்கும். திரும்பவும் சொல்கிற, உண்மையான பொருட்களாக இருந்தால் மட்டும் எங்களை தொடர்பு கொள்ளுங்க. ஃபேக்கான பொருட்களுக்கு நம்ம சேனலில் இடமே இல்லை.